இப்போல்லாம் மக்கள் வந்து ஒரு படத்தை பார்க்க போகிறாங்க அப்படின்னா அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போதே பப்ளிக் ஒப்பீனியன் அப்படின்னு மைக்கை நீட்டி நம்ம யூடியூபர்ஸ்லாம் கேள்வி கேட்டு மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத உடனடியாக அதை வந்து வெளிச்சம் போட்டு காட்டிடுறாங்க. முதல்லலாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காது. இருந்தாலும் இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுனால படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத முதல் ஷோ முடியும் போதே எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. இதே போல் தான் வேட்டையன் படத்தை பார்த்துட்டு வந்த ஒருத்தர்கிட்ட மைக்கை நீட்டி ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க, படம் எப்படி இருக்குது அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், ஒரு ரெண்டு வருஷம் கழித்து ஒரு சூப்பரான படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது, படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லியிருந்தார். சமீபத்தில் வெளியான கோட் படத்துக்கு, அதாவது விஜய் படத்துக்கு வந்து பாதியிலே நாங்கள் எந்திரிச்சு போயிட்டோம் இன்டர்வல்லையே அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
ரெண்டு வருஷம் பிற்பாடு ஒரு நிறைவான படம். விஜய் படம் பார்த்துட்டு அரை இன்ட்ரோலி எந்திரிச்சு போயிட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் இன்ட்ரோலி எந்திரிச்சு போயிட்டோம்.
கோட் படத்துக்கு வந்து நிறைய பேர் அப்படி தான் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. கோட் படம் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கல. ரசிகர்களுக்கு மட்டும்தான் அந்த படம் வந்து பிடிச்சிருக்கும். ஏன்னா ரசிகர்கள் தான் இன்று வரையும் முட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அந்த படத்துக்கு எப்படி நானூற்றம்பது கோடி வசூல் அப்படின்னு தைரியமாக போடுறாங்க அப்படின்னு தான் நமக்கு புரியலை.
தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.